ஆ, என்ன கொழுப்பு, ஒருத்தனையும் காணோம். ஒரு நாளைக்கு கொஞ்சம் லேட்டா வந்துட்டா போதுமே, ஒரு வேலையும் நடக்காது. எல்லாம் திருட்டு பசங்க. என் பொண்டாட்டி சொல்றது கரெக்டா தான் இருக்கு, எவனையும் நம்ப கூடாது. இந்த டேபிள் எப்படி இருக்கு பாரு, க்ளீன் பண்ணாம எங்க போய் தொலைஞ்சானுங்க? உள்ள போய் இருக்கு கச்சேரி. ரோசா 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 ரோஸ், உன்னை பார்த்ததுல இருந்து என் இதயம் லப் டப் லப் டப்னு துடிக்காம ரோஸ் ரோஸ்னே துடிக்குது. ரோஸ், இன்னைக்கு எப்படியாச்சும் கண்டிப்பா என் லவ்வை நான் உன்கிட்ட சொல்லிடுவேன். இன்னைக்கு என்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது ரோஸ். கொய்யால என்ன கொழுப்பு! யோ யோ மொட்டை ரோசா. பாஸ் நீங்களா? Good morning boss. யோ மொட்டை, பொதுவா யாரையாச்சும் அடிச்சாங்கன்னா அம்மான்னு கத்துவாங்க, அப்படி இல்லைன்னா அப்பான்னு கத்துவாங்க. நீ என்ன புதுசா ரோசான்னு கத்துற? அதுவா பாஸ், அது என் லவர் பேரு. அட கருமமே! யோ மொட்டை, உனக்கு மண்டைக்கு வெளியையும் முடியல, மண்டைக்கு உள்ளேயும் மூளை இல்லை. பாஸ் என்னையா என்ன பாசு போசு? யோ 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 யோ, உனக்கெல்லாம் எவ்வளோ தைரியம்யா? வயசான காலத்துல இதெல்லாம் தேவையா உனக்கு? யோ இங்க பாரியா, நீ என்ன கருமத்தை வேணா பண்ணி தொலை, ஆனா அதெல்லாம் கடைக்கு வெளியே வச்சுக்க. ஒழுங்கா வேலையை பாரு, வெளியே இருக்க டேபிளை க்ளீன் பண்ணியா போய். Yes boss. ஆ ஆ, அங்க பாரு கஸ்டமர் வராங்க, போய் அட்டன் பண்ணு. Okay boss. யோ மொட்டை பாஸ், கையில என்ன? அதுவா பாஸ், ரோஸுக்கு ஃப்ளவர் gift boss. யோ யோ யோ, கோவத்தை கிளப்பாதையா, மரியாதையா வச்சுட்டு போய் வேலையை பாரு. Sorry boss, sorry boss. அட பாஸ் என்ன இவ்ளோ கோவப்படுறாரு? பாவம் பாஸுக்கு லவ் ஃபெயிலியர் போல.
அடியே திவ்யா, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? ஐயோ அக்கா, இப்ப நான் என்ன பேசிட்டேன்னு இந்த திட்டு திட்டுன்னு இருக்கீங்க? சரிதான், வாயை மூடுடி. அவங்க இருக்கும்போது அவங்க முன்னாடி சிரிச்சு சிரிச்சு பேசுற, அவங்க இல்லாத போது இப்படி பேசுறியே, உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? ஏக்கா போதும்க்கா, மார்க்கெட் போகும்போது பக்கத்து வீட்டு சாந்தி அக்கா சொன்னதை தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். அதுக்கு போய் இவ்ளோ கோவப்பட்டு இப்படி கத்தின்னு இருக்கீங்க. பிபி ஏறிட போது, ஃப்ரீயா விடுங்கக்கா. வாயை மூடுடி. அவங்க சொன்னா உனக்கு எங்க போச்சு புத்தி? அப்படியே கேட்டுட்டு வந்து ஒன்னும் பாதியமா பரப்பி விட்டு இருப்பியோ? ஐயோ மங்கம்மா அக்கா, தெரியாம உங்ககிட்ட வந்து சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க.
மங்கம்மாக்கா, திவ்யாக்கா, என்ன ஆச்சு? பார்க்கில் நின்று இப்படி கத்திட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்கும்?
இத கேட்டியா ஷபானா? ரங்கநாயகி எவ்வளவு ரொம்ப நல்ல பொண்ணு, உனக்கே தெரியும்ல.
ஆமா ஆமா தெரியுமே, ரொம்ப நல்லவங்க தான். ஆமாக்கா, அவங்க வீட்டில் ஏதோ பிரச்சனையாமே, தெருவில் பேசிட்டு இருந்தாங்க, நிஜமாவா?
ஐயோ ஷபானா, இதத்தான் நானும் கேட்டேன். அதுக்கு போய் மங்கம்மாக்கா இந்த கொதி கொதிக்கிறாங்க. அடி பாவிங்களா, அடியே ஊர்ல இருக்க எல்லாரும் ஒருத்தி விடாம இப்படித்தான் இருப்பீங்களா?
அட என்ன மங்கம்மாக்கா, இதுக்கெல்லாம் போய் கோவப்பட்டுன்னு, இதெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட்.
ஆ, ஹா.
ஹா,
அடி கிராதகிங்க, இதே பொழப்பாத்தா திரியுறீங்களோ?
என்ன திவ்யா, மங்கம்மாக்கா ரொம்ப தான் நல்லவங்க மாதிரி கோவப்படுறாங்க.
ஷபானா, மங்கம்மாக்கா இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாங்க, அவங்க ஒரு தனி பிறவி.
ஹா,
ஹா. அட கடவுளே, கடைசியில டெரரான நம்மளையே காமெடி பீஸ் ஆக்கிட்டாங்களே. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.